அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் எந்த சிவாலயத்தை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, திருச்சியிலேருந்து நாமக்கல் போகிற வழியில் இருக்க ஒரு சிவாலயத்தை பற்றி தான். திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த சிவாலயம் இருக்குது. இந்த சிவாலயத்தோட பேர் என்னென்னா துடையூர் விஷமங்களேஸ்வரர் திருக்கோயில். அருள்மிகு மங்களநாயகி சமேத விஷமங்களேஸ்வரர். இவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, ஸ்ரீ கடம்பவன விஷமங்களேஸ்வரர். இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் பிறந்ததிலிருந்து அவனுடைய கடைசி காலகட்டம் வரைக்கும் என்னென்ன குறைகள் இருக்கோ அந்த எல்லா குறைகளும் இந்த ஒரு தலத்துக்கு வந்தால் நிவர்த்தி ஆகும். அப்படிப்பட்ட ஒரு தலத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கோயிலோட வரலாறை பற்றிலாம் இந்த கோயிலோட சிவாச்சாரியார் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பார். பார்த்துட்டு வாங்க.
சுவாமி விஷமங்களேஸ்வரர் ஒரு காலத்தில் இது வந்து கடம்பவன மங்களேஸ்வரராக இருந்தார். ஒரு சிவசித்தர் வந்து கோவிலில் சுற்றி வரும்போது சண்டிகேஸ்வரர்கிட்ட சர்ப்பம் தீண்டி விஷம் விஷம் பாதித்ததுனால சுவாமிகிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணியிருந்தார். உடனே சுவாமி ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த விஷத்தை முறித்ததுனால விஷமங்களேஸ்வரராக சுவாமி பேர் பெற்றார். சுவாமி வந்து சதுரபீடம், மேலே பானம் பார்த்தீங்கன்னா சப்பட்டையாக இருக்கும். சர்ப்ப நாகம் வந்து நிமிர்ந்து நிற்கும்போது எப்படி இருக்கோ அந்த மாதிரி பாவனையில் சுவாமி இருப்பார். எல்லா விதமான விஷ விஷ முறிவுகளிலிருந்தும் விஷ பாதிப்புலேருந்தும் உடல் நலத்தில் இருக்கிற கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுலேருந்தும் விஷமங்களேஸ்வரர் பூர்ணமாக சித்தி அருளக்கூடியது. அடுத்தது அம்பாள் மங்களா மங்களாம்பிகை. மங்களாம்பிகை வந்து ரொம்ப தம்பத்தியத்தில் இருக்கிற பிரச்சனைகள் இருக்கவா, யாரான்னு ரொம்ப நோய் நொடியோடு ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையாக இருக்கிறவா, தம்பதிக்குள்ளே சண்டை சச்சரவு வந்து அடிக்கடி கருத்து வேறுபாடில் பிரிஞ்சு பிரிஞ்சிருக்கா, ஒன்றா சேரணும்னு நினைக்கிறவாளும் அவளோட நட்சத்திரத்தும் போது வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு பால் பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணி நாலு பேர்த்துக்கு கொடுத்து ஒரு அஞ்சாறு சுமங்கலிக்கு தாம்பூலம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனான்னா அவள் கஷ்டமெல்லாம் போய் நோய் நொடிகள் ஹாஸ்பிட்டலில் இருக்கவா நல்லா திடகாரோக்கியத்தோட வெளியில் வருவாள், நல்லா சௌகரியமாக இருப்பாள். கருத்து வேறுபாட்டில் இருக்க கணவன் மனைவிகள் பிரிஞ்சு இருக்கிறவாலாம் ஒன்றா சேர்ந்து தம்பதியாக நல்லபடியாக இருப்பாங்கிறது இந்த அம்பாளோட அனுகிரகம். கோஷ்டத்தில் வந்து யோக ஞான சரஸ்வதியாக சரஸ்வதி அம்பாள் இங்கே குடியிருக்கா. கமலபீடத்தில் பத்மாசனத்தில் அமர்ந்த அமர்ந்த கோலத்தில் சரஸ்வதி தேவி இருக்கா. வலது கை சின்முத்திரையாகவும் இடது கையில் வந்து ஓலைச்சுவடிகளும் பின்னாடி வந்து ரெண்டு ரெண்டு கைகளை கமண்டலமும் ருத்ராட்சமணியும் அணிஞ்சிருப்பா. உட்காந்துட்டு இருக்கிறது யோக ஞான சரஸ்வதியின் பேர். யோகத்தில் இருக்கிறதுனால படிப்புக்கு உண்டானவா, பெரிய பெரிய படிப்புக்கு எக்ஸாமுக்கு எழுதுகிறவாலாம் இந்த கோவிலை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளை வந்து தேன் அபிஷேகம் பண்ணி சாப்பிட்டா பூர்ணமாக அவளுக்கு வந்து வித்தியில் வந்து எல்லா விதமான வித் வித்யாவும் சித்தியாகுங்கிறது இந்த சா இந்த யோக ஞான சரஸ்வதியோட சித்தம். தட்சிணாமூர்த்தி இந்த கோவிலில் வந்து திகிஷண்டல வீணா தட்சிணாமூர்த்தியாக நின்ன கோலத்தில் இருப்பார் சுவாமி. அவர் கையில் இருக்கிற வீணை ஏக நரம்பு கொண்டான வீணை வாசின்ற மாதிரி இருப்பார் நின்றுண்டு. அதுவும் ஒரு கால் ஒய்யாரமாக நின்றுட்டு இருக்க மாதிரி, தம்பூரா இல்லாது. இந்த வீணைக்கு பேர் திகிஷண்டால வீணைன்னு பேர். அதாவது ஆப்டிக்கல் நரம்பு சொல்லுவாங்கன்னா கண்ணில் இருக்க ஆப்டிக்கல்ஸ் நரம்புக்கு சம்மந்தப்பட்ட வீணை அது. அந்த வீணையை வந்து வாசிச்சுட்டு இருப்பார். கீழே வந்து யக்ஷி ராஜாக்கள் ரெண்டு பேர் இருப்பா, பூதகணங்கள் யக்ஷி ராஜாக்கள் இருப்பா. அவளும் கையில் வந்து தாளம் போட்டுட்ருக்க மாதிரி இருக்கும். பின்னாடி சுவாமிக்கு மேலே சிரசில் ரெண்டு பக்ஷி ராஜா இருப்பா, அவள் கையிலையும் வாத்தியம் தான் இருக்கும். சுவாமி வந்து நல்லா நின்ன குளத்தில் இருக்கிறதுனால வாத்தியத்துக்கும் பேர் போனவர். இந்த கண்ணில் இருக்கிற ப்ராப்ளம் அவாலாம் வியாழக்கிழமை அன்னைக்கு தேன் அபிஷேகம் பண்ணி சாப்பிட்டா பூர்ணமாக அதுலேருந்து சித்தி சுவாமியோட அனுகிரகம் பெற்று நல்ல நோய் நொடி இல்லாமல் நல்ல சித்தியோடு தீர்க்கமாக இருப்பாங்கிறது இந்த சுவாமியோட வரலாறு. கோஷ்ட பிரகாரத்தில் வந்து பின்னாடி வந்து அர்த்தநாதீஸ்வரர் இருப்பார். இல்லைன்னா அதுக்கு பதிலாக அந்த கோவிலை வந்து கல்யாண சுந்தரேஸ்வரராக இருக்கார். சுவாமி அம்பாள் நின்ன கோலத்தில் கல்யாண சுந்தரேஸ்வரர் மூர்த்தியாக இருக்கார். இந்த சுவாமியோட ரொம்ப சித்தியான அம்சம் என்னென்னா, அம்பாளோட வலது காலை சுவாமி இடது காலால் மீச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்க இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு புதன்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஏதான ஒரு நாள் எடுத்துட்டு அந்த நாட்களில் ஐந்து வாரங்கள் இந்த கோவிலில் வந்து சுவாமியை வந்து வழிபட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போனோன்னா எப்பேற்பட்ட தோஷமாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற பூர்ண பலனையும் கழிச்சுட்டு நல்ல பலன்களை கொடுத்து அவளுக்கு அதிசய அவளுக்கு மனசுக்கு என் என்ன மாதிரியான வரன் தேவைப்படுதுன்னு அவள் அபிப்பிராயப்படுறாளோ அதே மாதிரியான வரன்களை கூடிய சட்டுன்னு சுவாமி அனுகிரகம் பண்ணுவார். நின்றுருப்பார். நின்ன குளத்தில் சுவாமி அம்பாள் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பார். கல்யாண சுந்தரேஸ்வரர் இங்கே இருக்கார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நாராயணராக இருக்கார். சிவாலயத்தில் வந்து லக்ஷ்மி நாராயணர் இருக்கிறது ரொம்ப அபூர்வம். இந்த கோவிலில் இருக்கா. அதுவும் வர்ண வர்ண முறையில் திருவோண நட்சத்திரத்தும் போது சுவாமிக்கு நல்ல துளசி மாலை சாத்தி தேங்காய் திருவல் நைவேத்தியம் பண்ணி வழிபட்டு வந்தானா, நிறைய காசு சம்பாதிக்கிறேன், பணம் காசு நிற்க மாட்டேங்கிறது, எல்லாமே செலவாகுதுன்னு நினைக்கிறவா திருவோண நட்சத்திரத்தும் போது துளசி நிறையா வாங்கி சாத்தி தேங்காய் திருவல் நைவேத்தியம் பண்ணி நாலு பேர்த்துக்கு கொடுத்துன்னு வந்தானா அவளோட கஷ்டங்கள் போக்கி பணங்காசு வீட்டில் வந்து செல்வம் செழிப்புகள்லாம் தங்கும் அப்படிங்கிறது இந்த சுவாமியோட சித்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மா. எல்லா கோயிலையும் பிரம்மா வந்து நின்றுன்னு தான் இருப்பார். இந்த கோயிலையும் அப்படி தான் இருக்கார். இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, சிவப்பு கல்லில் இருக்கிற பிரம்மா. அதனால் வந்து நமக்கு வந்து நல்ல நற்பழங்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய பிரம்மா.
ஆண் வாரிசு இல்லைன்னு நினைக்கிறவா, ஆண் வாரிசுக்கோசரம் வேண்டிட்டு வரணும்னு நினைக்கிறவா, தம்பதியோட நட்சத்திரத்தும் போது வந்து ஏழு வகையான காய்கறி வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த காய்கறியை சிவாச்சாரியருக்கு தத்தமாக கொடுத்துட்டு வழிபட்டுன்னு வந்தானா கூடிய சட்டுனா அவளுக்கு ஆண் வாரிசு அவள் ஆற்றுல சித்தி சித்தி பெறுவாங்கிறது இந்த இந்த சுவாமியோட அனுகிரகம். அடுத்தது இங்கே வந்து துர்கா பரமேஸ்வரி. அதுவும் தான் நின்ன குளத்தில் இருப்பாள். கையில் வந்து சிவதுர்க்கையாக இருக்க சிவதுர்க்கையாக இருப்பேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அபயவரதத்தோடு தான் இருப்பாங்க. இந்த கோயிலை வந்து செண்டு வச்சுருப்பா, செண்பக செண்டு. அதனால் செண்பக செண்டு வந்து சாத்தி இந்த கோவிலை வந்து அம்பாளை வந்து வழிபட்டு வந்தானா பூர்ணமாக அவளுக்கு என்ன காரியங்கள் நடக்கணும்னு எதிர்பார்க்குறாளோ அந்த காரியங்களை அங்காரக தோஷத்துலேயும் சர்ப்ப தோஷம்லாம் நிவர்த்தி ஆகும். அதை தவிர பெண்களுக்கு உண்டான மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை தங்கலை, வயிற்றுல ப்ராப்ளம் இருக்கிறவாலாம் வெண்ணெய் சாத்தி சனிக்கிழமை அன்னைக்கு வெண்ணெய் சாத்தி அந்த வெண்ணெயை நாங்கள் திருப்பி பிரசாதமாகவே தந்துடுவோம். அர்ச்சனை பண்ணிட்டு போனான்னா அந்த வெண்ணெயை வாங்கி சாப்பிட்டுன்னு வந்தானா அந்த ப்ராப்ளத்துலேருந்து இல்லாமல் குழந்தை பேர் வயிற்றுல கர்ப்பம் தரிக்கலை, அதில் ப்ராப்ளம் உண்டானவெல்லாம் அவளோட நட்சத்திரத்தும் போதோ இல்லை சனிக்கிழமை அன்னைக்கோ வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனான்னா ரொம்ப விசேஷம். முதல் மாதத்தில் தமிழ் மாதத்தில் முதல் சனிக்கிழமையும் மூணாவது சனிக்கிழமையும் ரொம்ப விசேஷம் இந்த இந்த சுவாமிக்கு. இந்த ஸ்தல விருட்சம் வந்து ஐயாயிரத்து ஐநூறு வருஷங்கள் துவாரா யுகத்துலேருந்து இருக்குது இந்த கோவில். இந்த கோவில் வந்து காந்தாரி இந்த கோவிலை வழிபட்டிருக்கா. துரியோதன பொண்டாட்டி பத்மாவதி இந்த கோவிலை வந்து வழிபட்டிருக்கா. சகாதேவன் வந்து இந்த கோவிலை வழிபட்டு வேத வேத ஞான சாஸ்திரமும் பெற்றதா இந்த கோயில் ஐதீகம் வந்து. கௌஷக மகரிஷி தினையிலும் இந்த கோயிலுக்கு வந்து சூட்சமமாக சுவாமி வழிபட்டுட்டு போகிறதா அதுவும் ஒரு ஐதீகம் வந்து. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா விஷமங்களேஸ்வரர் சகல விதமான விஷமும் விஷஜோரத்தை முறிக்கக்கூடியவர், மனசில் இருக்க கெட்ட எண்ணங்களை உண்டான விஷத்தையும் முறிக்கக்கூடியவர். இவருக்கு ஒரு தைலம் வந்து அபிஷேகம் பண்ணுறோம். அந்த தைலத்தை கொடுக்குறோம். யாராக இருந்தால் விஷக்கடி உண்டாலும் அந்த தைலத்தை பூர்ண குணமாகறான். அது கோஷ்டத்தில் வந்து எல்லாம் யோகஞான சரஸ்வதியாக இருக்கா. கமலப்பீடத்தில் உட்காந்து இந்த மாதிரி ஒரு கையில் வந்து ஓலைச்சுவடியும் இன்னொரு கையில் வந்து சின்முத்திரையோட பின்னாடி வந்து பாசாங்குச தரத்தோட யோக நிஷ்டையில் இருக்கா. அம்பாள் வந்து ஞான சரஸ்வதின்னு பேர் அதுக்கு. அதனால் வித்யாவுக்கு வந்து யார் யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறாங்களோ புதன்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தேன் அபிஷேகம் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப விசேஷம். பட் யாருக்கு எல்லா நாளும் நாங்கள் பண்ணித்தரோம். பட் ஆனால் சனிக்கிழமை அன்னைக்கும் புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் பண்ணால் ரொம்ப மருத்துவ குணம் உண்டான நாட்கள். அதனால் அன்றைக்கி ரொம்ப பண்ணால் ரொம்ப விசேஷம். தட்சிணாமூர்த்திக்கு வந்து கண்ணில் இருக்கிற வேப் இதில் வந்து ப்ராப்ளம் இருக்கிறவாள்லாம் தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணியிருந்தாங்கன்னா அவளுக்கு ரொம்ப நல்லது. கல்யாணம் ஆகாதவங்களாம் கல்யாண சுந்தரேஸ்வருக்கு வந்து புதன்கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஐந்து வாரங்கள் தொடர்ந்து அர்ச்சனை பண்ணியிருந்தாங்கன்னா பதினோரு விளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணாங்கன்னா அவள் கல்யாணம் நடக்காதவங்க கல்யாணம் நடக்கும். திருவோண நட்சத்திரம் வந்து இங்கே இருக்கிற லட்சுமி நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி பணங்காசு தங்கா பணமே சம்பாதிக்கிறோம் காசு தங்கலைங்கிறவா லட்சுமி நாராயண திருவோண நட்சத்திரம் வந்து துளசி மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணி போனான்னா தேங்காய் திருவ நைவேத்தியம் பண்ணிட்டு போனான்னா அவளுக்கு உண்டான சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். ஆண் குழந்தை வாரிசு இல்லாதவா பிரம்மாவுக்கு வந்து ஏழு வகையான காய்கறி வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு போனான்னா புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். துர்க்கைக்கு வந்து இந்த பெண்களுக்கு உபாதைகள் உண்டானவெல்லாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு, இந்த ரெண்டு நாளில் வெண்ணெய் வாங்கி சாத்தி இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கவா, மென்சஸ் ப்ராப்ளம் இருக்கவாலாம் அந்த நாட்களில் வந்து வெண்ணெய் சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு போனால் அந்த வெண்ணெய் நாங்கள் பிரசாதமாகவே தருவோம். அதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா நாள் பொழுதுல அவளுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும். மங்களாம்பிகை தீர்க்க சுமங்கலி அனுகிரகத்துக்கு உண்டானவாள் அவளோட நட்சத்திரத்துக்கு வந்து பால் பாயசம் நிவேதனம் பண்ணி சகஸ்ரநாம திருசதி அர்ச்சனை பண்ணிட்டு போனான்னா அவள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள். சூரிய சூரியமூர்த்திக்கு சகாதேவன் வந்து சூரிய வழிபாடு பண்ணதுனால மேத்தமெட்டிக்ஸில் நல்ல ஞானம் வரணும், வானியல் சாஸ்திரம் படிக்கிறவாலும் சூரிய பகவானுக்கு வந்து கோதுமையில் விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணிட்டு போனாலும் நல்ல ஞான சாஸ்திரம் வருதான். இங்கே நந்திகேஸ்வரர் சாய்ந்த ரூபத்தில் தான் இருப்பார். இந்த கோவிலே வந்து இசை வடிவத்தில் உண்டான கோவில் நந்திகேஸ்வரர் இந்த சாய்ந்த ரூபத்தில் தான் இருப்பார். இங்கே இருக்கிற எல்லா சிற்பங்களும் இசையினாலே எல்லாமே வடிவமைச்சிருக்கு. எல்லாம் சப்தத்தினாலே எல்லா வியாதிகளும் நிவர்த்தியாகும். இங்கே உள் பிரகாரத்தில் ஆறு சுவாமி தம்பதியோடு இருக்கா. அதனால் மங்களகரமான அனைத்து இசைகளும் இந்த கோயிலுக்கு வந்தால் முடியும்.